வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று நைட்டு ஷாப் வீடியோ போட்டேங்க. நேற்று நைட்டு ஒரு வீடியோ அப்லோட் ஆனது 9 மணிக்கு ஆயிடுச்சு. இந்த காலையில 7 மணிக்கு ஒரு வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஒரு வண்டி முடிஞ்சிச்சு. இப்ப ரெண்டாவது வண்டி ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது வண்டி இதை பாருங்க, ஏஸ்டாரு டெலிவரி கொடுக்குற போட்டது ஒரு 12 வண்டி போட்டு 2 வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த காலையில இருந்து இதை பாருங்க, 2 வண்டி முடிச்சுட்டா கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறேன். எங்க இருந்து வரான்னா நேற்று நைட்டு பார்த்துட்டு ராமேஸ்வரத்துல இருந்து கிளம்புனாரு. 500 600 கிலோமீட்டர் வருவாங்க. 600 கிலோமீட்டர் இருந்து நம்மள்ட்ட வராரு, வந்து எடுக்கிறாரு. ஏ ஸ்டாரு கஸ்டமர் டாக்டர் வண்டி எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு பேசி 5 வருஷமா என்னை ஃபாலோ பண்றாரு. 5 வருஷமா ஃபாலோ பண்ணி என்னை கமாண்ட் பண்ற கஸ்டமர் தான் வந்தாரு. முடிச்சு கொடுத்தேன். நல்ல பொருளுங்க. வண்டி தெளிவா இருந்துச்சு. வண்டி வித்துட்டேன். 2 வண்டி கொடுத்துட்டேன். மீதி 10 வண்டிக்கு இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட ஆபீஸ் இருக்கும். டவரா வந்துச்சு, டவரா காட்டுற. அதுவும் இந்த புக் கொடுக்குற அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருந்துச்சு. கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்தாரு. நம்பி வரலாம்.
வண்டி இன்ஜின்லாம் எப்படி இருந்தது?
கேரண்டி. இன்ஜின் நல்லா இருக்கு. ஏசி ஈசி எல்லாம் நல்லா ஒர்க்கிங், ஃபுல் ஒர்க்கிங். வண்டி ரன்னிங் போர்டு எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி என்ன சொன்னாரோ அதே மாதிரி இருக்கு. நம்பி வரலாம். எவ்வளோ தூரத்துல இருந்திருந்தாலும் நம்பி வரலாம், வாங்கிக்கலாம்.
என்ன ஊர் நீங்க?
நான் ராமநாதபுரத்துல இருந்து வரேன். ஆமாம், ராமேஸ்வரம் 600 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்ல இருந்து வரோம்.
ராமேஸ்வரம்.
வந்தோம், பார்த்தோம், பிடிச்சி எடுத்தாச்சு.
சரி சார், நல்லபடியா எடுத்துன்னு போங்க சார்.
ரொம்ப நன்றி. வாங்க.
அன்னைக்கு கொடுத்தது வந்து 29 வண்டி கொடுத்தேன். அதிகமா 30வது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது 31வது வண்டி. இந்த மாசம் இது டெலிவரி ஆகிறது 31வது வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். 5 வருஷம் ஃபாலோவர்ஸ். என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசணுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சொன்னாங்க. அதெல்லாம் இல்ல சார், என்ன கேட்டாரு அவரு. அந்த ரேட்டுக்கு உடச்சு வாங்கி கொடுங்க. உடச்சு வாங்கி கொடுத்துட்டேன். நல்லபடியா ஆச்சுங்கப்பா.
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க?
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க சொல்லுங்க.
ஒரு 5 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
எந்த கடையில இருந்து?
அந்த பழைய கடையில இருந்தே ஃபாலோ பண்றோம். ஆமா.
சரிப்பா, நல்லபடியா ஆச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
சந்தோஷம்.
அடுத்து வண்டி எடுக்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பா கால் பண்றேன்.
கண்டிப்பா வாங்க. கண்டிப்பா இந்த வண்டி எடுத்துன்னு போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க.
ஆமா, நல்ல வண்டியா. கண்டிப்பா.
600 கிலோமீட்டர் போயிட்டு பாக்குறீங்க. ஆயில் அடிக்காது. இங்க என்ன சொல்றோம்னா அதேதான் அங்க இருக்கும்.
ரைட்.
சரிப்பா, நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இதை சேஸ் நம்பர் சொல்ற பாருங்க. வண்டி தெளிவான வண்டி. 2 வண்டி கொடுத்துட்டேங்க. காலையில இருந்து 2 வண்டி முடிஞ்சிச்சு. இதை பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. தர பொருளை தரமா கொடுப்பாங்க. புக்கு காமிச்சு சொல்லிருப்பா, நம்பர் சொல்லிருப்பா. வண்டி சுத்தமான வண்டி, ஏர் பேக் வண்டிங்க. லோ பட்ஜெட் தாங்க போட்டேன். லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். என் மக்கள் என்னை தேடி வராங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் லோ பட்ஜெட் கொடுத்ததை பாருங்க. வண்டி பாருங்க உள்ள எப்படின்னு. 2 ஏர் பேக்கு வண்டி வேற வேற மாதிரி இந்த வண்டி சுத்தமான வண்டி கொடுத்துட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. ஒரு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுப்போம். அடுத்தது டவர் ஆகணும் அப்டேட்ல இருந்ததுனால வந்துச்சுங்க. கஸ்டமர் வெளியே எடுத்துன்னு வந்தாரு. வண்டி வேற லெவலுங்க. அவர் கேட்டதெல்லாம் 5000 ரூபாய் கேட்டாரு. 4.70 பண்ணி தரேங்க. நேற்று ஒரு டவரா கொடுத்துட்டேன். 4,70,000 ரூபாய் பண்ணி தரேன். வண்டி சுத்தமா இருக்கும். ஒரு தெளிவான வண்டி. இதை பாருங்க, டச் ஸ்கிரீன் எல்லாம் போட்டு தெளிவா இருக்கும் வண்டி. வண்டி சுத்தமா இருக்கும். டாப்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
2014ங்க, 2014, AC, power steering, power window எல்லாம் வந்துடும். 2014 வண்டி கேரியரோட இருக்கு. 4,70,000 ரூபாய் பண்ணி தரேங்க. 5,000 ரூபாய் கேட்கறாரு, 4.70 பண்ணி தரேன். வண்டி வேற லெவல்ல இருக்கு. ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி. இந்த டோர்லாம் மூடாம வச்சிருக்காங்க. வண்டி பக்காவா இருக்கு. இதை மூடி காமிக்கணும் பாருங்க. சுத்தமா இருக்கு பாருங்க, மூட்டை இப்ப பாருங்க, சுத்தமா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே பாருங்க, நல்லா இருக்கும். 4,70,000 ரூபாய்க்கு டவரா 2014, ரெண்டே ஓனர் தான். வண்டி சுத்தமா இருக்கு. அப்டேட்ல வந்துச்சு. நாளைக்கு வீடியோ போடுறேன், பாத்துங்க. சார், சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா சார்? சேஸ் சரிங்க சார். நேற்று நைட்டு வந்ததுக்கு ரெண்டு வண்டி சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் வந்துனுக்காங்க. எல்லாத்துக்கும் அப்டேட் பண்றோம். ராமேஸ்வரத்துல இருந்து வந்து எடுக்கிறாங்க. அங்க இல்லாத வண்டியா நம்மள தேடி வராங்கன்னா நம்ம எப்பவுமே சுத்தமா கொடுப்போங்க. சுத்தமா கொடுக்குறோம். ஒரு ஒரு வண்டியும் எப்படி இருக்கும் தெரியுமா? என்கிட்ட தெளிவா இருக்குங்க. தெளிவு இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. டவரா வேற வேற மாதிரி இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வந்து நேர்ல பாருங்க, பக்காவா இருக்கு. வேற வண்டிங்கெல்லாம் வந்திருக்கு. எல்லாமே எல்லாமே அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சரிம்மா, போயிட்டாங்கம்மா நல்லபடியா. ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்கப்பா. ராமேஸ்வரம் போயிட்டு எனக்கு கால் பண்றீங்க, சரிங்களா? வண்டி எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லணும். ஆ சரிப்பா, எடுத்துன்னு போங்க. கொடுத்தா நல்லா பொருளுங்க. வண்டி ஷாக்ல இருக்குங்க, நாய்ஸே கேட்காது. தரமா கொடுப்போங்க. தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. சீட் பெல்ட் போட்டுங்கப்பா, சேஃப்டி. நான் லாங் போறீங்க, சீட் பெல்ட் போட்டுங்க. இன்ஜின் நாய்ஸே கேட்காதுங்க. அவ்வளோ தெளிவான வண்டி. வேற வண்டிங்களாம் இருக்கு, ரிட்ஸ் இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா விஸ்டா இருக்கு, ஜென் எக்ஸ்ல இருக்கு, வேகனார் இருக்கு, இன்னொரு ஜென் எக்ஸ்ல இருக்கு. i20 வேற வேற மாதிரி இருக்குங்க. லோ பட்ஜெட் தான் சொல்லியிருக்கேன். i20 அதே மாதிரி ஸ்கோடா அடிச்சுக்க முடியாதுங்க அந்த வண்டிலாம். செம்ம குவாலிட்டிங்க. நேரில் வந்து பாருங்க. டவரா பெரிய வண்டி வந்துச்சு. இன்னும் இனோவா, அப்புறம் இன்னும் நிறைய வண்டி வரது, குவாலிட்டி வரதுக்கு இனோவா இருக்கு. வந்து எல்லாமே வந்துருங்க. சரி சார், நல்லபடியா போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு கண்டிப்பா கால் பண்றீங்க. சரிம்மா, போயிட்டாங்கம்மா நல்லபடியா. ம். இத பாருங்க, ஓடி நீங்க வண்டி ஏதாவது சத்தம் கேக்குதா பாருங்க. கேட்காது. நான் கொடுக்குற வண்டி தெளிவா இருக்கு, எப்படி கேட்கும்? இந்த வித்துட்டா. ராமேஸ்வரம் எங்க இருக்கு? எங்க பக்கத்து தெருவா இல்ல பக்கத்து ஊரா? வராங்க, 600 கிலோமீட்டர் வராங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க. கிளம்பிச்சு வண்டி. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க, வண்டி எடுத்தாங்க, போயினே இருக்காங்க. என்ன நம்பி வந்தாங்க, 5 வருஷமா ஃபாலோ பண்றாரு. வந்தவரை பேசி நான் கொடுப்பேங்க. என்கிட்ட நேர்ல வாங்க, உடைச்சு வாங்கி தரேன். நேர்ல வாங்க, எந்த வண்டினாலும் நேர்ல வந்துருங்க, கண்டிப்பா பேசி வாங்கி தரேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு, இன்னும் எத்தனை முடியும் தெரியாது. நேர்ல வந்து பாருங்க. நன்றி.